ஓம் நம சிவாய.
அனைத்து நேயர்களுக்கும் திண்டுக்கல் ஹரிஹரன் சர்மாவின் பணிவான வணக்கம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குரு பகவானின் அதிசார சஞ்சாரம் வருகின்ற ஐப்பசி மாதம் ஒன்றாம் நாள் ஆங்கில பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை இரவு ஏழு மணி நாற்பத்தி ஏழு நிமிடத்திற்கு திருக்கணித ரீதியாக குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து அதிசாரம் பெற்று கடகராசிக்கு செல்கிறார். அந்த கடகராசியில் கார்த்திகை மாதம் பத்தொன்பதாம் நாள், அதாவது ஐந்து பன்னிரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை வரை சஞ்சரித்து மாலை ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடத்திற்கு மீண்டும் அவர் வக்ரகதியில் வந்து மிதுன ராசியில் பிரவேசிக்கிறார். குரு பெயர்ச்சி ஆகும் வரை அங்கு மிதுனத்தில் தான் சஞ்சரிப்பார். இது கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஒன்பது நாட்கள் இந்த நிகழ்வு நடைபெறுகிறது. இந்த நாற்பத்தி ஒன்பது நாட்கள் என்பது சாதாரண விஷயம் இல்லை, ஒன்றரை மாசத்துக்கு மேலேயே ஆகுது. பன்னிரண்டு ராசிகளுக்கும் என்னென்ன தன்மைகளை வழங்கப் போகிறது, அவர்கள் எவ்வாறெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும், என்னென்ன தெய்வங்களை வழிபட வேண்டும் என்பதை பற்றி நாம் விரிவாக இந்த பதிவில் ராசி ரீதியாக பார்க்கலாம். மேஷ ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு பாக்கியாதிபதி மற்றும் விரையாதிபதி ஆகிய குரு பகவான் மூன்றாம் இடத்தில் இதுவரை சஞ்சரித்துக் கொண்டிருந்து உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை பார்த்து கொண்டிருந்தார். இப்பொழுது அவர் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடமாகிய சுகஸ்தானத்திற்கு செல்ல போகிறார். பொதுவாகவே குரு பகவான் வந்து கேந்திரம் ஏறுவது அவ்வளவு நல்லது அல்ல என்று சொல்லுவாங்க. ஒரு அர்த்தாஷ்டம குரு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அர்த்தாஷ்டம குருவுல என்னெல்லாம் செய்யும் அப்படின்னு சொன்னா, பணத்தை நம்ம தொலைக்கிறது, மறந்து போறது, இல்லைன்னா பேசினது ஒண்ணு கம்மியா வாங்கிட்டு வர்றது, இந்த மாதிரி வேலைகள்லாம் கொஞ்சம் நடக்கத்தான் செய்யும். நீங்க வந்து யாருக்குமே ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. எச்சரிக்கையோட இருக்கணும்னா நீங்க சிக்கிடுவீங்க. இந்த தன்மைகள்லாம் நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் கண்டிப்பாக செய்வார். அப்பொழுது நமக்கு தேவை என்ன? ஒரு எச்சரிக்கை உணர்வு. ஆனால் அதே சமயத்தில் நான்காம் இடத்தில் சஞ்சரிக்க குரு குரு பகவான் நமக்கு கெடுதலைத்தான் செய்வாரா என்று பார்த்தால் கண்டிப்பாக அதுவும் இல்லை. காரணம் என்னன்னு கேட்டா, உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பது மிகவும் மகத்துவமான ஒரு விஷயம். நீங்க அதான் வருமானம் பெருகும்போது நாம தப்பு பண்ணிடக்கூடாது இல்லையா? அந்த எச்சரிக்கையை தான் நம்ம வந்து இங்க உணரணும் வந்து. அப்போ அந்த குரு பகவான் வந்து உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை அவர் பார்ப்பது, அதுவும் ஏழாம் பார்வையாக பார்ப்பது ஒரு மகத்துவமான விஷயம். தொழில் நல்ல முன்னேற்றம் அடையும். நீண்ட நாட்களாக நாம் ஏதாவது சுயமாக தொழில் பண்ணலாமா, அதில் ஜெயிப்போமா, இப்படி தடுமாற்றத்தோடு இருக்கக்கூடியவங்க வந்து இந்த அதிசார நிகழ்வு காலத்துல வருகிற பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து நீங்க வந்து இதை ஆரம்பிக்கலாம், தைரியமா ஆரம்பிக்கலாம், பயப்பட அவசியம் இல்லை. ஏன்னா உங்க உங்க லக்னத்தை உங்க ராசிக்கு அவர் வந்து பாக்கியாதிபதி. இந்த பாக்கியாதிபதி தொழில் ஸ்தானத்துக்கு வந்து பாக்கிய உன்னதி கண்டிப்பாக ஏற்படும். சுயமாக தொழில் செய்யுங்கள், தைரியமாக செய்யலாம். அந்த பத்தாம் இடம் என்று எடுத்துக்கொண்டால் அது வந்து சனி பகவானின் வீடு. அப்ப என்ன, இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில்கள், அடுப்பு சம்பந்தப்பட்ட தொழில்கள், அடுப்புல நெருப்பு எரியறது அப்படின்னா என்ன, பேக்கரி வைக்கலாம், ஹோட்டல் நடத்தலாம், ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் செய்யலாம். ஒரு நல்ல ஸ்டெஃபா வந்து நீங்க ஒரு பெரிய பெரிய ஸ்டார் ஹோட்டல் வந்து கிச்சனுக்குள்ள வந்து நல்லா வந்து நீங்க ஸ்டெஃபா வந்து சமையல் வேலையை செய்துக்கிறதுக்கு கத்துக்கலாம். இப்ப கத்துக்கிறவங்க கத்துக்கலாம். அந்த வேலையை தேடுறவங்க கண்டிப்பா அந்த வேலையில வந்து நீங்க வந்து இப்போ வந்து ஜாயின் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம்னு தான் நம்ம வந்து சொல்லணும். இது ஒரு நல்ல விஷயம். அது மட்டும் அல்லாமல் இந்த கடகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்தை பார்ப்பது அதுவும் ஒரு நல்ல விஷயம்தான். அப்ப இந்த எட்டாம் இடம் என்று சொல்ல போனால் என்ன, மறைமுக ரீதியான எதிரிகள் தொல்லை நீங்கும். சில தெரியாத விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிய வரும். காணாமல் போன நமது உறவுகள் பற்றி மட்டுமல்லாமல் உங்களோட பூர்வீக சொத்துக்கள் என்ன ஆச்சுன்னு தெரியாது. அப்பா எங்கேயோ எழுதி அந்த பத்திரத்தை எங்கேயோ கொண்டு வச்சுட்டார், நமக்கு தெரியல. நீங்கள் இப்பொழுது முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக தேடி பிடிச்சு பழைய பத்திரங்கள் எல்லாம் ரிசீவ் பண்ணி அதில் உள்ள சில கரெக்ஷன்லாம் பண்ணி இந்த நாற்பத்தொம்போது நாளைக்குள்ள உங்க பேருக்கு மாற்றிக்கொண்டு புதிதாக உள்ள அந்த பழைய பூர்வீக விஷயங்களை, பூர்வீக சம்பந்தப்பட்ட ப்ராப்பர்ட்டிகளை நீங்கள் பெறப்படுவதற்குண்டான ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் என்று சொன்னால் அது மேஷராசிக்கு கண்டிப்பாக இது நடக்கக்கூடிய ஒரு ஸ்தானம்தான். அந்த மேஷராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான ஐயன சயன சுக மோட்சஸ்தானத்தையும் அந்த குரு பகவான் பார்ப்பது நல்ல விஷயம்தான். அப்பொழுது என்ன என்று கேட்டால், திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த படுக்கை சுகம் கிடக்கக்கூடிய மனைவியோடு இல்லை கணவனோடு, ஆணாக இருந்தால் மனைவியோடும் பெண்ணாக இருந்தால் கணவனோடும் இணைவதற்கு அந்த இன்பத்தை காணக்கூடிய ஒரு தன்மையை இறைவன் கண்டிப்பாக கொடுத்துவிடான். அது மட்டுமல்லாமல் அந்த பன்னிரெண்டாம் இடம் குருவின் வீடாகவே இருப்பதால் குழந்தை பாக்கியம் நிச்சயமாக நடக்கும். இந்த மேசராசிக்காரர்கள் நீண்ட நாட்களாக திருமணமாகி குழந்தை பிறக்கவில்லையே என்று ஏங்கிக் கொண்டிருப்பவர்களுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு அதிசார பெயர்ச்சி என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இப்போ இதுல நீங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு செவ்வாய்க்கிழமை நம்ம வந்து பொதுவாக குருனால வியாழக்கிழமைன்னு கணக்கு பண்ணுவோம். நீங்க ராசியை எழுதி வந்து உங்களுக்கு செவ்வாய்ங்கிறதுனால செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு குரு பகவான் தரிசனம், அதாவது திருச்செந்தூருக்கு சென்று எம்பெருமான் முருகனை பரிபூர்ணமாக தியானித்து விட்டு கந்த சஷ்டி கவசம் படித்து, அங்க வள்ளிமையில் வள்ளி கோயில் கிட்ட தியான மண்டபம் இருக்கு, அங்க உட்காந்து முடிஞ்ச ஒரு முப்பத்தாறு தடவை சொல்லுங்களேன், சஷ்டியை நோக்க சரவண பவனார் அப்படின்ட்டு சொல்லிட்டு வாங்க. கந்த சஷ்டி கவசம் படித்து விட்டு முருகனை தரிசித்து வந்தீர்களே ஆனால் இந்த நாற்பத்தெட்டு நாட்களுக்குள் கரு உருவாகி உங்கள் குடும்பத்திற்கு ஒரு அற்புதமான வாரிசுகளை வரக்கூடிய தன்மையை வந்து இந்த குரு பகவான் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பார். அதே சமயம் எச்சரிக்கை உணர்வு தேவை. ஏன்னா நாலாம் இடம் சுகஸ்தானம், வீடு, வண்டி, வசதி, வாகனஸ்தானம். இப்ப வண்டி கிண்டியை புதுப்பிக்கிற வேலையை கண்டிப்பாக நீங்க பண்ணக்கூடாது. வீடு வீடு புதுசா மாத்துறீங்கன்னா தயவுசெய்து இப்போதைக்கு அதை விட்டுருங்க, வேண்டாம். தாயாரின் உடல்நிலையில் மிகுந்த அக்கறை நீங்கள் கண்டிப்பாக செலுத்த வேண்டும். இதை மாத்திரம் நீங்க கவனிச்சுதான் போறோம். அதே மாதிரி நான் ஆரம்பத்தை சொன்ன மாதிரி வந்து யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து இந்த நாற்பத்தி ஒன்பது நாள் நீங்க போடக்கூடாது. மேசராசிக்காரங்க யாருக்கு எவ்வளவுதான் உயிர் நண்பனா இருக்கட்டும், எவ்வளவு நம்பிக்கையா இருக்கட்டும், பணம் எங்கேயும் போகாதுன்னு இருக்கிறவங்க கூட நீங்க இந்த நேரத்தை நீங்க கையெழுத்து போட்டா உங்க கையெழுத்து போட நேரா அவனை உங்களுக்கு கொடுக்க விடாம ஆத்து உங்களுக்கும் அவசரத்தை பயன்படாம போய் நட்பு எதிரித்தன்மையாக வரும். அந்தந்த நாற்பத்தி ஒன்பது நாளைக்கு பிளீஸ் மறந்துருப்பா, தப்பா நினைக்காத. எனக்கு இப்போ கிரக சூழ்நிலை சரியில்லை, நான் கொடுத்த நேரம் உனக்கு வந்து கெடுதலாயிடக்கூடாது, அதனால நாற்பத்தொன்பது நாளைக்கு பொறுத்துக்கோன்னு சொல்லி விட்டுருங்க. என் கெட ஜோதிடர்லாம் ஆயிரம் பேர் சொல்லிட்டு தான் இருப்பான், அப்படி அல்ல. கிரகங்களின் சஞ்சாரங்கள் தான் ஒரு மனிதனை வாழ வைத்துக் கொண்டு இருக்கிறது என்பது எந்த வகையிலுமே தவறான விஷயம் கிடையாது. உண்மையை அதை உணரணும். ஆக இந்த நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஒன்பது நாள் மேசராசிக்காரர்கள் எச்சரிக்கையுடன் இருந்து செயல்பட்டு அதே சமயத்தில் ஆஹ் இறை வழிபாடில் ஈடுபட்டு முருகனை எம்பெருமான முருகனை வழிபட்டால் குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். புதிதாக தொழில் துவங்குவதற்கு உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் இது கிடைத்திருக்கிறது. ஆனால் தொழில் துவங்குவதற்கு முன் அக்ரிமெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப பார்த்து யோசிச்சு உங்க தாராபலன் நட்சத்திரம் பொருந்தி உள்ள ஆட்களை பக்கத்துல வச்சுக்கிட்டு உங்களுக்கு சாதகமா பேசக்கூடியவங்களை பக்கத்துல வச்சுக்கிட்டு கையெழுத்து எழுத்து போடுங்க. அவசரப்பட்டு எதையும் கையெழுத்து போட்டுறாதீங்க. இந்த போன்று செய்தால் உண்மையிலேயே இந்த குரு அதிசாரம் என்பது மேசராசிக்கு ஒரு அற்புதமான ஒரு நல்ல விஷயம்தான். நன்றி. ரிஷபராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு அஷ்டமாதிபதியாகிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம் என்று சொல்கிற மாரகஸ்தானத்தில் ஆஹ் தனகண குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருந்த குரு பகவான் மூன்றாம் இடம் என்று சொல்லும் முயற்சி ஸ்தானத்திற்கு செல்கிறார்.
ஸோ இதுவரை குரு பகவானால் உங்களுக்கு சில பல பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கலாம். பொருள் இழப்பு, பணத்தை மறந்து விடுதல், பணம் காணாம போகுதல், இல்லைன்னா தேவையற்ற செலவு. நிறைய பேர் அந்த மாதிரி இருக்கிறாங்க. அவங்க செலவு செய்யணும்னு நினைக்க மாட்டாங்க, ஆனால் செலவு செஞ்சிருவாங்க. செஞ்சுட்டு வருத்தப்படுவாங்க, இந்த செலவை நம்ம தவிர்த்திருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. அவசரப்பட்டு பொருள் இழப்புகள் வந்து அவங்களுக்கு நிறையவே ஏற்படும். சில பேர் தன்மை அப்படிதான் இருக்கும். அந்த மாதிரி தன்மையெல்லாம் இது வரைக்கும் நீங்க சஞ்சரித்துட்டு இருந்திருப்பீங்க. அப்ப இப்ப அப்படி இல்லாம முயற்சி ஸ்தானத்துக்கு போறா, முயற்சி ஸ்தானத்துக்கு உங்க பாக்கி ஸ்தானத்தை ஒரு குரு பகவான் வந்து பாக்குறாரு. இது ரொம்ப ஒரு நல்ல விஷயம் தானே. முயற்சி ஸ்தானத்தை பாக்கியஸ்தானத்தை பார்ப்பது ஒரு நல்ல விஷயம்தான். அது மட்டுமல்ல, உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை அவர் வந்து குரு பகவான் மன்னிக்கணும், ஏழாம் இடத்தை வந்து குரு பகவான் வந்து பார்க்கிறார். ஏழாம் இடத்தை குரு பார்ப்பதனால் ரிஷபராசிக்காரர்களுக்கு நீண்ட தினமாக திருமணத்திற்காக காத்து கொண்டிருந்த ஆண்களோ பெண்களோ கண்டிப்பாக இந்த நாற்பத்தி ஒன்பது நாளுக்குள் ஒரு நல்ல சம்பந்தம் அமையப்பெறும். அதன் மூலம் நல்ல ஒரு உறவுகள் உங்களுக்கு ஏற்படும். அந்த நாற்பத்தி ஒன்பது நாளுக்கு நீங்க நிச்சயார்த்தம் பண்ணிட்டீங்கன்னா கெட்டிப்படுத்தல்னு சொல்லுவாங்க. அது மிகவும் அற்புத நற்பலங்களை கண்டிப்பாக கொடுக்கும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் உங்க பாக்கியஸ்தானத்தை அவர் பார்க்கிறாரு. பாக்கியஸ்தானத்தை மட்டுமல்லாம லாபஸ்தானத்தையும் அவர் பார்க்கிறார். பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால் பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட கேஸ் கட்சி கோர்ட்டு கச்சேரி எல்லாம் இருந்துச்சுன்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அதில் ஒரு ரிலீஃப் கிடைக்கும். கண்டிப்பாக நீங்க வந்து ஆஹ் ஆலயங்களுக்கு செல்வது. அப்புறம் அப்பா வந்து ரொம்ப நாளாக கேட்டுட்டே இருந்திருப்பார். அப்பா வந்து, தம்பி எனக்கு காசி ராமேஸ்வரம் போகணும் ஆசையா இருக்குப்பா, தீர்த்த யாத்திரை போகணும் ஆசையா இருக்குப்பான்னு. கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள் நீங்கள் செய்கள், நிச்சயமாக அதனுடைய நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அந்த புண்ணியமும் சேர்ந்து பெற்றோர்களின் பரிபூர்ண ஆசி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே சமயத்தில் பாக்கியம் என்பது உங்களுடைய பாக்கிய உன்னதி கண்டிப்பாக ஏற்படும். எனது காலபுருஷனுக்கு பத்தாம் இடம், உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடம், காலபுருஷனுக்கு பத்தாம் இடம். அப்ப தர்ம கர்மாதிபதி யோகத்தை ரிஷபராசிக்காரர்கள் அடையக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள். என்னன்னா முயற்சி ஸ்தானத்துல குரு உட்கார்ந்திருக்காங்க. குரு முயற்சி ஸ்தானத்தில் இருந்தால் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் எல்லாம் வெற்றி கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான். உங்க ராசி இப்ப சனி வேற பார்க்கறா, அது அடுத்த விஷயம், அதை பத்திலாம் நம்ம கவலைப்படணும் அவசியம் இல்லை. அது மட்டுமல்லாமல் உங்கள் ராசிக்கு பதினோரு இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை அவர் பார்ப்பதால் கையில காசு மிஞ்சும். கையில கண்டிப்பாக காசு மிஞ்சும். எதையுமே செலவு செய்யணும் ரொம்ப யோசிச்சு செலவு செய்வீங்க. இது நமக்கு தேவையா, இதனால நமக்கு நாலு காசு வருமானம் கிடைக்குமா, இல்லை நம்ம உறவு தான் நிலைக்குமா அப்படிங்கிற ஒரு தன்மைகள்லாம் யோசித்து செலவு செய்து அந்த அந்த லாபம் என்கின்ற ஒரு சொல் பெருகி பேங்க் பேலன்ஸ் கூடும். பேங்க் பேலன்ஸ், சேவிங் பேலன்ஸ் வந்து கண்டிப்பாக கூடக்கூடிய ஒரு தன்மையைத்தான் இது நிச்சயமாக கொடுக்கும். இந்த குருவின் அதிசார பெயர்ச்சி என்பது ரிஷபராசிக்கு கிட்டத்தட்ட நல்ல விஷயங்கள் தான் சொல்லணும். ஏன்னா தனஸ்காரகன் குரு தனஸ்தானத்துல இருந்து உங்களுக்கு இந்த தன வரவை தடுத்து கொண்டிருந்தவன் இனி அந்த மாதிரி இல்லாமல் அந்த தனத்தை சேர்ப்பதற்குண்டான முயற்சிகளை உங்களுக்கு கண்டிப்பாக அவர் கொடுத்து விடுவார். பொதுவாகவே குரு வந்து அஷ்டமாதிபதி. அஷ்டமாதிபதி குரு எப்படி நல்லது செய்வார்னு நினைக்கலாம். எட்டுக்குடைவன் மூன்றில் மறைகிறாரே, அதே ஒரு பெரிய விசேஷம் தானே ரிஷபராசிக்காரங்களுக்கு. எட்டுக்குடைய குரு பகவான் மூன்றில் மறைகிறார். அப்ப கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம்னு டைலாக் எல்லாம் எல்லாரும் அடிச்சிட்டு இருக்கோம், எல்லா ஜோசியரும் சொல்லிட்டு தான் இருக்காங்க. அப்ப அந்த வகையிலே அது நல்ல விஷயம் தானே. ஆனால் நம்ம பார்க்கும் பார்வைக்குண்டான பலன் நமக்கு நிச்சயமா அதிக கிடைக்கும் அல்லவா? அப்பேற்பட்ட ஒரு இந்த அற்புதமான நற்பலன்களை தான் உங்களுக்கு வாரி வழங்க அந்த குரு பகவான் காத்து கொண்டிருக்கிறார். மூன்றாம் இடம் என்று சொல்லப்போனால் அது கடல் ராசியாக இருப்பதால், நீர் ராசியாக இருப்பதால் வெளிநாடு செல்வதற்குண்டான முயற்சிகளை கண்டிப்பாக நடக்கும். வெளிநாடு செல்ல முயற்சிப்பவர்கள் ராமேஸ்வரம் ஸ்ரீ ராமநாத சுவாமி ஆலயத்தில் கிழக்கு கோபுரத்தில் கிழக்கு வாசலுக்கு அருகில் இருக்கும் ஆஞ்சநேயரை வந்து வடைமாலை சாட்டியோ இல்லை வெற்றிலை மாலை சாட்டியோ செந்தூரம் சாட்டியோ அந்த அந்த ஆஞ்சநேயருக்கு சைடுல பிரகாரம் போது ஆத்மலிங்கம் இருக்கும். அவர் இமயமலையிலிருந்து ஆஞ்சநேயர் கொண்டு வந்த லிங்கம், ஸ்தாபித்த லிங்கம் அங்குதான் இருக்கு. ஆத்மலிங்கத்தை தரிசனம் செய்து வந்தீர்களே ஆனால் அதீத நற்பலன்களை கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்கள் அடைவார்கள். நன்றி, வணக்கம். மிதுன ராசி நேயர்களே, இதுவரை உங்களுக்கு ஜென்ம குருவாக சஞ்சரித்துக் கொண்டிருந்த இந்த குரு பகவான் இப்பொழுது அதிசாரமாகி இந்த நாற்பத்தொன்பது நாட்களுக்கு தன கன குடும்ப வாக்குஸ்தானத்தில் போய் சஞ்சரிக்கிறார். கிட்டத்தட்ட மிதுன ராசிக்கு வந்து சற்று எச்சரிக்கை உணர்வோடு இருப்பதுதான் சால சிறந்தது. ஏன்னா ஜென்ம குருவாக இருந்து உங்கள் குடும்பத்தில் சில பல பிரச்சனைகளை ஏற்படுத்தியோ இல்லை குடும்பத்திலிருந்து பிரிவை ஏற்படக்கூடிய சூழ்நிலையோ இல்லை குடும்பம் அந்த கணவனா இருந்தா மனைவியோ மனைவியா இருந்தால் கணவனோ கோபப்பட்டு கொண்டு பிரிந்து செல்லக்கூடிய சூழ்நிலையோ இல்லை நீங்களே இந்த குடும்பத்தை விட்டு விலகி செல்லக்கூடிய சூழ்நிலை இது போன்ற தன்மைகள்லாம் இந்த ஜென்ம குரு கண்டிப்பாக கொடுத்திருப்பாரு. ஏன்னா அவர் அங்கிருந்து ஏழாம் இடத்த குரு பார்க்கிறாரு, ஏழாம் இடத்த குரு பார்த்தா நல்லது தானே அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு வரும். ஆனால் அவர் இருந்து பார்ப்பது வந்து மாரகஸ்தானம் இல்லையா? நம்ம அதையும் கருத்துல வச்சுக்கிட்டு தான் மனம் வந்து அதை பத்தி பேசணும் நம்ம வந்து. அப்போ இந்த மாரகஸ்தானத்தில் பார்க்கக்கூடிய அதாவது குரு பகவான், அதாவது உங்க ஜென்ம ராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருந்த குரு பகவான் உங்களுக்கு குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய தன கனக வஸ்து வாகன யோக சுகத்தை தரக்கூடிய இரண்டாம் இடத்திற்கு சென்றார். அந்த இடமும் அவ்வளவு சிறப்பு அல்ல, அந்த இடமும் அவ்வளவு சிறப்பு அல்ல. இப்போ குரு பகவானுடைய அதிசார சஞ்சாரம் வந்து அப்போ உங்களுக்கு பொருளாதாரத்தில் குறைபாடுகள் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கின்றன.
பொருளாதாரத்தில் குறை ஏற்பட சாத்தியக்கூறு நிறைய இருக்கின்றன. அதுக்கு உங்க அஷ்டமஸ்தானத்தை அவர் வந்து குரு வந்து பார்க்கிறார். எட்டாம் இடத்தையும் வந்து குரு வந்து உங்களுக்கு வந்து இப்ப பார்க்கிறாரு. எட்டாம் இடத்தை மட்டுமல்ல, அங்கிருந்து உங்களுக்கு ஆறாம் இடத்தையும் அவர் பார்க்கிறார். ருண ரோக சத்திரஸ்தானத்தினோட ஆறாம் இடத்தை பார்ப்பதால் சற்று உடல் நலத்தில் எச்சரிக்கை கண்டிப்பாக தேவை. இந்த அதுவும் சுகர் கம்ப்ளைண்ட் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க ரொம்பவும் கேர்ஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த நாற்பத்தொன்பது நாள். சுகரின் அளவு அதிகமாக சான்சஸ் இருக்கு. இதனால வேற ஏதாவது நோய்களின் தாக்கம் இல்லை, ஒரு மருத்துவ செலவு இல்லை, கொஞ்சம் சில ஹார்ட் அட்டாக் மாதிரி, வயசானவங்கன்னா ஹார்ட் அட்டாக் மாதிரி பிரச்சனைகள் இதெல்லாம் வந்துவிடக்கூடாது. இது அனைத்தையுமே கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். ஒரே ஒரு ஆறுதல் என்னவென்று சொல்ல போனால், உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை அவர் பார்ப்பது ஒரு சற்று ஆறுதலான விஷயம். தொழிலில் மேன்மை அதிகரிக்கும். சரி, பணம் வருகிறது, பணம் வந்து வருவது நல்ல விஷயம் தானே, பண வரவு அதிகரிக்கிறதுனால நமக்கு சாதகமான விஷயம் தானே அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனா ஏதாவது நோய் நொடியை கொடுத்து அதுல தேவையில்லாத செலவு, செலவு மட்டுமல்லாம மன உளைச்சல், ஒரு நிம்மதியற்ற தன்மை, இது எல்லாத்தையுமே கொடுத்துரும். அது நமக்கு எப்படி காசு இல்லாட்ட இருந்தா நோய் நொடி இல்லாம இருந்தா சொல்லலாம், காசு வந்துருச்சு டாக்டர் தான் கொடுத்துக்கிட்டே இருப்போம். இது எந்த வகையில நியாயம்? இது சரியில்லை. ஆகையால் இந்த அதிசார குருவின் பெயர்ச்சி காலகட்டங்களில் நீங்கள் வந்து சற்று எச்சரிக்கையுடன் தான் இருக்க வேண்டும். இறைவழியில் நாட்டத்தை செலுத்துங்கள், இறைவழியில் நாட்டத்தை செலுத்துங்கள். தட்சிணாமூர்த்தி, அதாவது உங்களுடைய ராசிக்கு மாரகாதிபதியாவர் குரு. ஆவது தட்சிணாமூர்த்தி வழிபாடு அற்புத நற்பலன்களை கிடைக்கும். மேதா தட்சிணாமூர்த்தி வழிபாடு இந்த பட்டமங்கலத்தெல்லாம் இருக்கு, இந்த காரைக்குடி பக்கத்துல சிவகங்கை மாவட்டத்துல, அங்கு சென்று நீங்க தரிசனம் செய்வது அற்புத நற்பலன்களை கொடுக்கும். எல்லா பல இடங்களிலும் இருக்கு மேதா தட்சிணாமூர்த்தி வந்து சிவன் கோயில்ல ஒரு சைட்ல வந்து மஞ்ச வஸ்திரங்கள் தரிச்சு வச்சிருப்பாங்க. அவருக்கு வந்து அதுக்கு கொண்ட கடலாம் போடுறாங்க. ஏன்னா ஆஹ் நவகிரக குருவுக்கும் மேதா தட்சிணாமூர்த்தி நிறைய வித்தியாசம் இருக்குன்னா, மேதா தட்சிணை சொல்றதுன்னா அவர் லோக குரு. மேதா தட்சிணாமூர்த்தி என்பது லோக குரு. அந்த குரு வழிபாட்டை நீங்கள் செய்தால் இந்த குருவினால் ஏற்படக்கூடிய பாதிப்பை அந்த குரு பகவான் கண்டிப்பாக களைத்தெறிவார். அது ஒரு வியாழக்கிழமை என்று சற்று நீங்கள் மௌன விரதம் காப்பது ஒரு அற்புத நற்பலன்களை கொடுக்கும். அதனால் பிரதோஷ வழிபாடு பண்ணுங்க. இது ரொம்ப அருமையான ஒரு விஷயம். பிரதோஷ வழிபாடு பண்ணுங்க. இதையெல்லாம் செய்து கொண்டு இருந்தீர்கள் என்னால் இந்த மிதுராசிக்காரர்கள் இந்த நாற்பத்தி ஒன்பது நாட்களில் ஏற்படக்கூடிய சில தேவையற்ற விஷயங்களிலிருந்து தங்களை காத்துக் கொள்ளலாம். குடும்பத்தில் பிரச்சனை இல்லாமல் பார்த்துக் கொள்ளலாம். பொருளாதாரத்தில் வீழ்ச்சியடையாமல் உங்களை உங்களால் காத்துக்கொள்ள முடியும். நன்றி, வணக்கம்.